ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கிளாஸ் முழு கம்பு எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மேலே தூசு இருக்கும், அதனால் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வைக்கணும். முடியாதவங்க ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா வடிச்சிட்டு ஒரு சைடில் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி, எந்த கிளாஸில் வந்து கம்பு எடுத்தோமோ அதே கிளாஸில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். இது கொதிக்கிறப்ப நம்ம வடி எடுத்து வச்சுருக்க கம்பை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ கொதிக்கிற தண்ணியிலேருந்து ஒரு நா ஒரே ஒரு டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுட்டு நல்லா போட்டு இந்த மாதிரி மத்து குச்சி இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. அப்போ தான் கட்டிப்படாது. கொஞ்ச நேரம் கிண்டிகிட்டே இருந்துட்டு அப்படியே கொஞ்ச புழுங்க விட்டுறலாம். தேவைப்பட்டால் நம்ம எடுத்து வச்சுருக்க சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கெட்டியாக வந்து நல்லா புழுங்கி வரப்போ தண்ணியில் கை வச்சுட்டு தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் இருந்தால் சூப்பரான கம்பஞ்சோறு ரெடி.